Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்டைலில் 4 வகையான குழம்பு தான் பார்க்க போகிறோம். முதல்ல paruppu urundai kulambu தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். 2லேருந்து 3 தடவை வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட 4 வரமிளகாயும் சேர்த்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியை ஊற்றி ஒரு மூடியை போட்டு அப்படியே ஒரு 3 மணி நேரம் விட்டுறலாம். இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சு. பருப்பும் மிளகாயும் நல்லா ஊறி வந்துருச்சு. முதல்ல மிக்சி ஜாரில் இந்த 4 மிளகாயும் சேர்த்துட்டு கூடவே ஒரு 4 பூண்டு பல், அரை டீஸ்பூனுக்கு சோம்பையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட ஊற வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். நம்ம இது வெந்ததும் கொஞ்சம் உருண்டை பெருசாகும், அதனால கொஞ்சம் சின்ன சின்னதாகவே உருட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதே போல் எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். மண் சட்டி வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு 1/4 டீஸ்பூனுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான உப்பை இப்பயே சேர்த்துட்டோன்னா வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடும். உப்பை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு குழம்பு மிளகாய் தூளில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இப்போ ஒரு எலுமிச்சைப்பழ சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு மூடியை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. குழம்பு கொதிச்சு வந்த பிறகு தான் உருண்டையை நம்ம போடணும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம் இது கூட. இந்த மாதிரி செய்யும்போது உருண்டை உடையாது, கரையாது, அப்படியே இருக்கும். உருண்டையை போட்டுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கொதிச்சிட்டு இருக்க குழம்பு கூட இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தோம்னா ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு paruppu urundai kulambu எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
அடுத்து நம்ம செய்ய போகிறது முட்டை அடை குழம்பு தான். இப்போது முட்டை அடை குழம்பு எப்படி டேஸ்ட்டாக நம்ம வீட்டு ஸ்டைலில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1/4 கப் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூனுக்கு துவரம்பருப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு இது கூட 2 வரமிளகாயை சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 2 மணி நேரம் இப்போ ஊறிடுச்சு. இப்போ வரமிளகாயை ஒரு மிக்சியில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 3 பூண்டு பல், ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சோம்பை சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு கூட பருப்பையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பு கொஞ்சம் மையாக அரைச்சிக்குவோம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது கூட 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூனுக்கு மிளகை 1-2 உடச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ அடைக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுறலாம். அப்போ தான் அடை நல்லா ருசியாக இருக்கும். முட்டையை நல்லா கலக்கியாச்சு. இப்போ தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெயை தடவி கொஞ்சம் கொஞ்சமாக மாவெடுத்து சின்ன சின்ன அடையாக ஊற்றி நம்ம அதை வேக விட்டு திருப்பி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மொத்தமாக ஒரே தோசை மாதிரி ஊற்றிட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தான். நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஊற்றி எடுத்திருக்கேன். இப்போ குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். மண் சட்டியை சூடு பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 7-8 சின்ன வெங்காயத்தை நீட்டு போக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு தக்காளி பழம் அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு லெமன் சைஸில் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம செஞ்சு வச்சுருக்க அடையெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். அடை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை, ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சாலே போதும். ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு இப்போது தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் தேங்காவோட 1/2 டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு குழம்புல சேர்த்து கலந்து கொடுத்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். ரொம்பவே டேஸ்டான முட்டை அடைக்குழம்பு ரெடி ஆகிடும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது sambar தாங்க. எங்கள் வீட்டு ஸ்டைலில் sambar எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
மண் சட்டி எடுத்துட்டு அதில் 1/2 கப் அளவுக்கு துவரம் பருப்பையும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பையும் சேர்த்துட்டு தண்ணியையும் சேர்த்து நல்லா 2-3 தடவை சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட 1/4 டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். paruppu நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வெந்தா போதும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். அதே சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு 1/2 டீஸ்பூனுக்கு ஜீரகம், 1/2 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு 15 சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்ட ஒரு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்குனதும் ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூனுக்கு sambar பொடி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். sambar பொடி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய் கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 கத்திரிக்காயையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காயை ஒரு தடவை வதக்கி விட்டுறலாம். இப்போ காய் நல்லா வதக்கியாச்சு. ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரணும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மாங்காயை சேர்த்துக்கலாம். முன்னாடியே சேர்த்தா மாங்காய் கரைஞ்சிரும். மாங்காயை சேர்த்துட்டு ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச பருப்பையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான sambar ரெடி ஆகிடும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டு ஸ்டைலில் மீன் குழம்பு தாங்க. மீன் குழம்பு ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மண் சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்துக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 15 சின்ன வெங்காயத்தை ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும் மீன் குழம்புக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். கூடவே 2 பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கலாம். மீன் குழம்பு பச்சை மிளகாய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணும். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா சாஃப்டாக வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூளை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது மிளகாய்த்தூள் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு லெமன் சைஸுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து கொடுத்துடலாம்.
நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடியை போட்டு ஒரு 7-8 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதித்து வரணும். தலப்பலன்னு கொதித்து வந்ததும் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீனை இது கூட சேர்த்துக்க போகிறோம். கெண்டை மீன் தான். மீனை சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். குழம்புல மீனை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தோன்னா சூப்பரான ரொம்பவே ருசியான மீன் குழம்பு ரெடி ஆகிடும்.
இந்த குழம்பு கூட மாங்காய் இருந்து சேர்த்து செஞ்சோன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். மாங்காய் இல்லாததுனால நான் மாங்காய் போடலை. சிம்பிளாகவும் ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாம். அதே நேரத்தில் சுவையும் அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.